ஹைதராபாத்தில் உள்ள பண்டலகுடாவில் விநாயகருக்கு படைக்கப்பட்ட பூஜை செய்யப்பட்ட லட்டு ஒன்று ஏலத்தில் ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது. ஹைதராபாத்தில் உள்ள பண்டலகுடாவில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டு பதினோரு நாட்கள் பூஜை செய்யப்படும். இந்த விநாயகருக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மாண்ட லட்டு ஒன்று சமர்ப்பிக்கப்படும். உற்சவத்தின் பதினோராவது நாளான சிலைகள் கரைப்பு நாளன்று அந்த லட்டு ஏலம் விடப்படும். சென்ற ஆண்டு பண்டலகுடா விநாயகருக்கு படைக்கப்பட்ட லட்டு ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனையானது. இந்நிலையில் இந்த ஆண்டு பண்டலகுடா விநாயகருக்கு படைக்கப்பட்ட பூஜை செய்யப்பட்ட லட்டு ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது சென்ற ஆண்டு நடந்த ஏலத்தை விட அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் அதிகம். லட்டு ஏல விற்பனை மூலம் கிடைக்கும் பணத்தை அந்த பகுதி அபிவிருத்தி பணிகளுக்கு விநாயகர் உற்சவ குழுவினர் ஆண்டுதோறும் செலவு செய்வது குறிப்பிடத்தக்கது.